இருபத்தி நாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒரு மண்டல கால மகா கந்தசஷ்டி விரதத்தின் நாற்பத்தி ஐந்தாவது நாள், ஏழு நாட்கள் விரதத்துடைய மூன்றாவது நாள். தினம் ஒரு திருப்புகழ் அப்படிங்கிற வரிசையில் நம்ம இப்போ பார்க்க இருக்கின்ற திருப்புகழ் முருகப்பெருமானுடைய மனம் கனிந்து மனம் குளிர்ந்து நமக்கு அருளக்கூடிய ஒரு அற்புதமான திருப்புகழ். முருகப்பெருமானை அர்ச்சிக்கக்கூடிய அர்ச்சனை திருப்புகழ் வரிசையில் இது மூன்றாவது திருப்புகழ். அது என்ன திருப்புகழ் அப்படின்னா, சிறுவாபுரியிலே வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமான் மீது அருணகிரிநாத சுவாமிகள் இயற்றிய ஒரு அற்புதமான திருப்புகழ். சீதள வாரிஜ பாதா நமோ நம, நாரத கீத வினோதா நமோ நம, சேவல மாமையில் பிரீதா நமோ நம, மறைதேடும் சேகர மானப்பிரதாபா நமோ நம, ஆகமசார சொரூபா நமோ நம, தேவர்கள் சேனை மகீபா நமோ நம, கதிதோய பாதக நீவு குடாரா நமோ நம, மாவசுரே சகடோரா நமோ நம, பாரினிலே ஜெய வீரா நமோ நம, மலைமாது பார்வதியாள் தரு பாலா நமோ நம, நாவல ஞான மனோலா நமோ நம, பாலகுமார சுவாமி நமோ நம, அருள் தாராய். போதக மாமுக நேரான சோதர நீரணி வேணியர் நேயா பிரபாகர பூமகளார் மருகேசா மகோததி இகல் சூரா போதக மாமரை ஞானா தயாகர தேனவிழ் நீப நராவாறு மார்பக பூரண மாமதி போலாறு மாமுக முருகேசா மாதவர் தேவர்களோடே முராரியும் மாமலர் மீதுரை வேதாவுமே புகழ் மாநிலம் ஏழினும் மேலான நாயக வடிவேலா வானவர் ஊரினும் வீராகி வீரழகாபுரி வாழ்வினும் மேலாகவே திருவாழ் சிறுவாபுரி வாழ்வே சுராதிபர் பெருமாளே. இந்த திருப்புகழை யாரொருவர் தொடர்ந்து பாராயணம் பண்ணிட்டு வர்றாங்களோ முருகப்பெருமான் மனம் கனிந்து மனம் மகிழ்ந்து நமக்கு வேண்டியதையெல்லாம் அருள்வார் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயமும் இல்லை.